உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பாருங்கள். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்று சொன்னால், கர்த்தர் உங்களோடு பேசுகிறார் என்று சொன்னால் என்னோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மற்றவர்கள் யாருக்காவது பிரயோஜனம் உள்ளதா இருக்கும் என்று நீங்கள் நம்பினீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் உணர்த்துவார் என்று சொன்னால் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், I will not fail you. நான் உன்னை தோற்று போக விடமாட்டேன். உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீங்கள் பலன் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர்தாமே உன்னோடே கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். ஆங்கிலத்தில் அழகாக இருக்கிறது. மெசேஜ் டிரான்ஸ்லேஷன் இப்படியாக சொல்கிறது, be strong, take courage. Be strong, take courage. Do not be intimidated intimidated. Don't give them a second thought, because God, your God, is walking ahead of you. He is right there with you. He won't let you down. He won't leave you. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் உன்னை தோற்று போவதற்கு விட மாட்டேன். I will not fail you. ஒருவேளை இந்த காரியம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னார், நான் தோற்று போய் விடுவேனோ, என்னுடைய படிப்பிலே நான் தோற்று போய் விடுவேனோ, என்னுடைய ஊழியத்திலே நான் தோற்று போய் விடுவேனோ, என்னுடைய பிசினஸ்லே நான் தோற்று போய் விடுவேனோ, என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே நான் தோற்று போய் விடுவேனோ, அல்லது என்னுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளைகள் அவங்களுடைய வாழ்க்கையில தோற்று போய் விடுவார்களோ என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னார். இந்த காரியத்தை பிசாசு உங்களுடைய இருதயத்திலே போட்டிருப்பான் என்று சொன்னார், உங்களுடைய சிந்தையிலே போட்டிருப்பான் என்று சொன்னார். ஆண்டவர் சொல்லுகிற காரியம், I will not fail you and I will not leave you. I will not forsake you. ஆமென். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகள், அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள், அவைகள் ஒருபோதும் வறுமையாய் திரும்புவதில்லை. என்ன காரியத்துக்காக ஆண்டவர் அந்த இந்த காரியத்தை பேசுகிறாரோ, என்ன காரியத்துக்காக இந்த வார்த்தையை இந்த நேரத்திலே சொல்கிறாரோ, ஏற்ற காலத்திலே சொல்லப்பட்ட வார்த்தைகள் அவை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாய் இருக்கிறது. என்ன காரியத்துக்காக ஆண்டவர் இந்த காரியத்தை உங்களோடு பேசுகிறாரோ அந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும். கர்த்தர் உங்களை ஒருபோதும் நீங்கள் தோற்று போக விட மாட்டார். அங்க தமிழிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, I will not fail you and I will not leave you. I will not forsake you. I will not fail you. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், எந்த இடத்திலும் நீங்கள் ஃபெயில் ஆகி போவதற்கு ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். எந்த இடத்திலும் நீங்கள் தோற்று போவதற்கு அனுமதிக்க மாட்டார். என்றால் அவர் நம்மோடு கூட வருகிறார். எல்லாவற்றையும் படைத்த தேவன், வேதம் சொல்லுகிறது, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாக உன்னோடு கூட இருக்கிறார். எல்லாவற்றையும் படைத்த தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன், அவர் நம்மோடு கூட வருகிறார். அவர் நம்மோடு கூட இருக்கும் போது நமக்கு தோல்வி என்பதில்லை. நாங்கள் ஒருபோதும் ஃபெயில் ஆகி போவதில்லை. ஆண்டவர் இந்த காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்ய என்று சொல்லி நீங்கள் எந்த காரியத்தை அவர் செய்வீர்கள் என்று சொன்னார், ஒருபோதும் நீங்கள் அந்த காரியத்திலே தோற்று போவதில்லை. ஒருபோதும் உங்களுடைய படிப்பு காரியத்தில் நீங்கள் தோற்று போவதில்லை. ஒருபோதும் உங்களுடைய ஊழிய காரியத்தில் நீங்கள் தோற்று போவதில்லை. ஒருபோதும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே நீங்கள் தோற்று போவதில்லை. உங்களுடைய பிள்ளைகள் ஒருபோதும் தோற்று போவதில்லை. வேதம் சொல்லுகிறது, உன்னோடு வழக்காடுகளோடு நான் வழக்காடி உன்னுடைய பிள்ளைகளை நான் மீட்டுக் கொள்வேன். ஆமென். என்னென்ன காரியம் பிசாசு அந்த கோர்ட்ஸ்ல, ஹெவன்லி கோர்ட்ஸ்ல போய் எங்களுக்கு எதிராக பேசுகிறானோ, வழக்காடுகிறானோ, அவர்களோட ஆண்டவர் வழக்காடி எங்களுடைய பிள்ளைகளை அவர் பார்த்துக் கொள்வார். எங்களுடைய பிள்ளைகள் ஒருபோதும் எந்த காரியத்திலும் அவர்கள் ஃபெயில் ஆவதில்லை. அவர்கள் ஒருபோதும் ஃபெயில் ஆவதில்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன. அவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தாவீது இப்படியாக சொல்கிறான், நான் இளைஞனாயிருந்தேன், இப்பொழுது முதிர் வயதுள்ளவனாயிருக்கிறேன். நீதிமான் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறது நான் கண்டதும் இல்லை. ஆமென். ஒருபோதும் அது நடப்பதில்லை. இங்கே மோசே இந்த காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார். அவர் மரிக்கிற நேரம் வந்த போது அவர் சொல்லுகிற காரியம் என்ன? நான் உங்களோடு இனி இருக்க போவதில்லை. யோசுவா உங்களை நடத்தி கொண்டு போவார். ஆனால் நான் இல்லை என்று நீங்கள் பயப்படவும் கலங்கவும் தேவையில்லை. உங்களை உங்களுடைய நடத்துகிற தேவன் அவர் உங்களுக்கு முன்பாக செல்வார். அவர் உங்களோடு கூட வருவார். அதனால் நீங்கள் ஒருபோதும் ஃபெயில் ஆகி போவதில்லை. நாங்கள் எகிப்திலிருந்து வந்திருக்கிறோம், நாங்கள் பரம கானானுக்கு போவோம், அந்த கானான் தேசத்துக்கு போவோமா என்ற சந்தேகம் உங்களுக்கு வர வேண்டாம். உங்களுடைய எனிமிக்கு நீங்கள் செகண்ட் தாட்டை கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். அதே காரியத்தில் எட்டாம் வசனத்தில் சொல்கிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். ஆறாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தர் உன்னோடு கூட வருகிறவர். இங்கே சொல்லுகிறார் மோசஸ் மோசே, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், ஆகையால் அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆகையால் நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். நாளைக்கு என்ன நடக்குமோ என்று நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். நாங்கள் நிச்சயமாக கானான் தேசத்திலே போய் சேருவோமா என்று நீ யோசிக்கவே வேண்டாம். என்றால் கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உனக்கு முன்பாக நடந்து செல்கிறார், உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை நீ போக வேண்டிய இடத்திலே கொண்டு போய் சேர்ப்பார். நீ எதிர்பார்த்திருக்க முடிவை உங்கள் உனக்கு கொடுப்பார். என்ன காரியத்திலே நான் ஃபெயிலாகி விடுவேன் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்திலே கர்த்தர் ஜெயத்தை தருவார். என்றால் அவர் உன்னோடே கூட இருக்கிறார். ஆகையால் நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். Be strong, take courage. அதனால் தைரியமாயிருங்கள். நீங்கள் தைரியம் உள்ளவர்களாயிருங்கள்.
என்று மோசே இஸ்ரவேல் மக்களுக்கு சொன்னதை பார்க்க முடிகிறது. அதே காரியத்தை ஆண்டவர் ஜோஷுவாக்கு சொல்வார். ஜோஷுவா முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே ஜோஷுவாக்கு ஆண்டவர் நேரடியாக சொல்லுகிறார், நீ நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்கிறதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆங்கிலத்திலே உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. N A S B New American Standard Bible இப்படியாக சொல்கிறது, Just as I have been with Moses, I will be with you. I will not fail you or forsake you. Amen. நான் உன்னை நீ தோற்று போக நான் விட மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. என்னால் ஆண்டவர் கைவிட்டு விட்டால் நாங்கள் தோற்று போய் விடுவோம். நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆண்டவர் சொல்ற மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோட கூட இருப்பேன். எப்படி இந்த ஜனத்தை நான் கானானுக்கு நடத்துவேன் என்று நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய எதிர் நாளைக்கு நாளை எப்படி இருக்கிறது நீ கவலைப்பட வேண்டாம். என்னுடைய வாழ்க்கை காரியங்கள் எப்படி இருக்கிறது, நான் ஃபெயில் ஆகி விடுவேனோடு நீ கவலைப்பட வேண்டாம். இந்த ஜனத்தை நான் கொண்டு சேர்ப்பேனோடு நீ சந்தேகப்பட வேண்டாம். நான் உன்னோட கூட இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் நீ தோற்று போக விடுவதில்லை. உன்னை நீ நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் ஜோஷுவாக்கு நேரடியாக பேசினதை பார்க்க முடிகிறது. இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், என்னென்ன காரியம் நீங்கள் ஃபெயிலாகி விடுவோ விடுவோமோ, தவறான முடிவை எடுத்து விட்டேனோ, அல்லது நான் ஆண்டவர் சித்தத்துக்கு விரோதமாக செய்து விட்டேனோ, என்னென்ன இந்த காரியத்தில் நான் ஃபெயில் ஆகி விடுவேனோ என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் சொல்லுகிற விஷயம் இதுதான். நான் உன்னை ஒருபோதும் ஃபெயிலாக விட மாட்டேன். I will not fail you. நான் உன்னை ஒருபோதும் நீ தோற்று போக விட மாட்டேன், அல்லது உன்னை கைவிட மாட்டேன். உன்னை நான் உன்னுடைய காரியத்தில் நான் ஐடலாக இருக்க மாட்டேன். உன்னுடைய காரியத்தில் நான் அதை கவனிக்காதவர் போல இருக்க மாட்டேன். நீங்கள் எத்தனை காரியத்திலும் இதை போட்டு சொல்லலாம். இந்த ஃபெயில் என்ற காரியத்துக்கு அநேக அர்த்தங்களை நாங்கள் போட்டு சொல்லலாம். உன்னுடைய காரியத்தை நான் கவனிக்காமல் இருக்க மாட்டேன், அல்லது தொடங்கிவிட்டு இடையிலே நான் விட்டுவிட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்கிறார். ஆக உற்சாகப்படுங்கள். என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கட்டும், உங்களுடைய விசுவாசத்தை கட்டி எழுப்பட்டும். வேதம் சொல்கிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும். இந்த காரியத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே உங்களுடைய உள்ளத்திலே விசுவாசம் துளிர் விடட்டும். ஏற்கனவே இந்த விசுவாசம் வர்த்திக்கட்டும். என்னுடைய தேவன் என்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவர் சொல்லியிருக்கிறபடியே, அவர் மோசேக்கு சொன்னது போல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னது போல, யோசுவாவுக்கு சொன்னது போல, அதே தேவன், மோசேயுடைய தேவனை நான் ஆராதிக்கிறேன், யோசுவா ஆராதித்த அதே தேவனை நான் ஆராதிக்கிறேன். அவர் என்னையும் ஒருபோதும் நான் தோற்று போக விட மாட்டார், என்னையும் ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். நிச்சயமாகவே முடிவு உண்டு.
உங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நாங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை எங்களுக்கு கொடுக்கும்படி அவர் எங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகள் எல்லாம் சமாதானத்துக்கு ஏதுவாக இருக்கிறது. கர்த்தர் இந்த காரியத்தை செய் என்று சொல்லியிருப்பார் என்று சொன்னார். நிச்சயமாக அந்த இடத்தில் அவர் கொண்டு போய் சேர்ப்பார். எகிப்திலிருந்து அந்த ஜனங்களை புறப்பட பண்ணின தேவன் அவரே சொல்லுகிறார், நானே இந்த இடத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணின தேவன், எங்கே உன்னை கொண்டு போய் விடுவேன் என்று சொன்னேனோ அந்த இடத்தில் நான் உன்னை கொண்டு போய் விடுவேன். இடையிலே நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை ஃபெயிலாக விடுவதில்லை. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போவதாக. பிசாசு போட்டிருக்கிற எல்லா களைகளும், என்னுடைய பரமபிதா நடாத களைகள் எல்லாம் புடுங்கப்படும் என்று சொல்லி இருக்கப்படியாக அது பெர்மனண்டாக இந்த பிள்ளைகளுடைய இருதயத்திலிருந்து புடுங்கப்பட்டு எரிக்கப்பட்டு போவதாக. விசுவாசம் துளிர் விடட்டும், விசுவாசம் வெற்றி கட்டும். கர்த்தரை இன்னும் சார்ந்திருக்கத்தக்கதாக, கர்த்தர் மேல் இன்னும் நம்பிக்கையை வைக்கத்தக்கதாக, கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்ற அந்த எண்ணம், அந்த விசுவாசம் இப்பொழுது இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அப்படியாக கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வழிகளிலே, அவருடைய சித்தத்திலே, அவருடைய வழிகளிலே உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.